M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அரசியல் விமர்சகர் திரு பொன்ராஜ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
சார், சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார். வெளியில வந்து பேட்டி கொடுக்குறாரு, தமிழ்நாட்டுல பாஜகவினருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு, அச்சுறுத்தல் இருக்கு, அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றார். எப்படி பாக்குறீங்க?
என்ன எல்லாத்தையுமே எக்ஸாகரேட் பண்ணி போராட்டம் நடத்துறது போராட்டம் நடத்துறது அதில் கைதாகிறது, இதெல்லாம் வந்து எல்லா அரசியல் கட்சிகளுக்குமான பொதுவான ஒரு வழக்கம் தானே அது. எல்லா அரசியல் கட்சிகளும் போராட்டம் நடத்துவாங்க, அப்புறம் போ போலீஸார் வந்து கைது பண்ணுவாங்க, மண்டபத்தில் கொண்டு அடைப்பாங்க, சாயந்தரம் விட்டுருவாங்க. என்ன உயிருக்கு ஆபத்து? என்ன எல்லாத்தையும் சுட்டுட்டாங்களா என்ன? பிஜேபி போராடுறவங்களையெல்லாம் வந்து துப்பாக்கி வச்சு காலு கீழே சுட்டாங்களா, இல்லை அதை நெஞ்சில் சுட்டாங்களா, என்ன சுட்டாங்க? எதையாவது ஒன்று பேச வேண்டியது. அவர் வந்து அண்ணாமலை ஒரு ஐபிஎஸ் படித்த படித்திருக்கிறார் என்ற நிலைமைக்கு அவர் தன்னை தகுதிப்படுத்தி கொண்டு பேசுவார் என்று பார்த்தால் அவர் நாளாந்திர ஒரு கீழ்த்தர அரசியல் தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். எனவே இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு எதுக்கு அரசியல் வரணும்? அடித்து விடுவார்கள், பிஜேபியினர் உயிருக்கு ஆபத்து என்று யார் சொல்லுவது? தனக்குத்தானே பாம் வெடி வெடிகுண்டுகளை வீசிக்கொண்டு காவல்துறை செக்யூரிட்டி கேட்பவர்களிடம் போய் இவர்கள் அப்படிப்பட்டவர்கள் தான். ஏற்கனவே எத்தனையோ பேர் பிஜேபிக்காரர்கள் என்று சொன்னால் அங்கே ஒரு பின்னால் ஒரு போலீஸ் இருக்கும். ஏன் அவங்ககிட்ட இருந்து மக்களை பாதுகாப்பதற்காகத்தான் அந்த போலீஸ் எல்லாம் வச்சுருக்காங்களே ஒழிய மக்களிடமிருந்து இவர்களை பாதுகாப்பதற்காக அல்ல. எனவே இவர்கள் எங்கே மத கலவரத்தை உருவாக்கி விடுவார்களோ, எங்கே ஜாதி கலவரத்தை உருவாக்கி விடுவார்களோ, எங்கே வந்து இவர்கள் வந்து ஒரு வெறுப்பு விதையை விசை விதையை விதைப்பார்களோ, எங்கே விளக்கு பூஜை செய்வார்களோ, எங்கே வந்து இவர்கள் வந்து அமைதியாக இருக்கக்கூடிய மக்களிடம் வந்து ஒரு இந்துத்துவாவை என்ற சித்தாந்தத்தை விதைத்து அதன் மூலமாக ஒரு பிரிவினையை ஏற்படுத்துவார்களோ என்ற பயம் பிஜேபியினரிடமிருந்தான் மக்களுக்கு இருக்கிறதே ஒழிய மக்களிடமிருந்து எந்த விதமான பாதுகாப்போ அச்சுறுத்தலோ, போலீசாரிடமிருந்து எந்த விதமான அச்சுறுத்தலோ பிஜேபியிடம் பிஜேபிக்காரர்களுக்கு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இது சுத்த ஒரு ஒரு நாளாந்திர கடைந்தெடுத்த ஒரு நாளாந்திர அரசியல் பேச்சு தான் என்று நினைக்கிறேன்.
அண்ணாமலை சமீபத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, பாஜக அதிமுகவுடன் கூட்டணிக்கு முயற்சி செய்கிறதா, கூட்டணி அமைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்திருக்க சூழ்நிலையில அண்ணாமலை சொல்றாரு, அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி இல்லை, தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஐந்து முனை போட்டி இருக்கும்ன்றாரு. எப்படி பாக்குறீங்க அந்த கருத்தை?
அதான் அவங்க எதிர்பார்க்கறது. அதாவது வந்து அவர்கள் வந்து இரண்டாம் இடத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் அவர்களது திட்டம். அதுக்கு அதை அதற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர்கள் ஒழித்தால் மட்டுமே அவர்கள் இரண்டாம் இடத்திற்கு வர முடியும். எனவே அதற்கான வேலைகளை அவங்க வந்து தெளிவாக செய்கிறார்கள். என்டிஏ தலைமையிலான ஒரு கூட்டணி அமைத்து இன்றைக்கு அதன் மூலமாக பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறோம் நாங்கள். அடுத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அற இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேமுதிக, எஸ்டிபிஐ எல்லாம் சேர்ந்து ஒரு இருபத்தி மூணு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. அப்போ அந்த வாக்கு சதவீதத்தில் பாதியை பெற்றாக வேண்டும் என்ற முனைப்புடன் பிஜேபி திட்டம் வகுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு உடந்தையாக எடப்பாடி பழனிசாமியும் அதற்கு உடந்தையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளை பிரித்து அதில் குறைந்தது ஒரு பத்து சதவீத வாக்குகளையாவது அங்கிருந்து எடுக்க வேண்டும் என்றுதான் பிஜேபி கருதுகிறது. எனவே அந்த அந்த நிலை ஏற்படுமே ஆனால் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்கும், கொடுக்கும். அது இவர்கள் தெரிந்துதான் இருக்கிறார்களா என்று தெரியவில்லை. எடப்பாடி பழனிசாமி ஒரே பிடிவாதத்துடன் நான் வைத்ததுதான் சட்டம் என்ற ஒரே ஒரு எண்ணத்துடன் திமுகவின் தோல்விகளால், திமுகவின் திமுக அரசினுடைய அலட்சியங்களால், திமுக அரசினுடைய விலைவாசி உயர்வால், திமுக அரசினுடைய ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டரால் அதனுடைய பலன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குத்தான் வரும் என்ற ஒற்றை நம்பிக்கையுடன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டு கொண்டு வருகிறார். அதற்கு பின்பாக இவருடைய அடிப்படையே காலி செய்வதற்கு பிஜேபியினர் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கிராமந்தோறும் கிராமந்தோறும் விளக்கு பூஜை என்ற பெயரிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகள் மத்தியிலே ஊடுருவி, பெண்கள் மத்தியிலே ஊடுருவி இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஏழை எளிய பாட்டாளி நடுத்தர வர்க்க மக்கள் மத்தியிலே, மிகவும் பிற்படுத்தப்பட்ட விளிம்புநிலை சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் மத்தியிலே ஒரு பிளவை ஏற்படுத்தி அந்த பிளவின் மூலமாக பிஜேபி பக்கம் பெரும்பாலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகளை மடைமாற்றம் செய்வதற்கான வேலை ஒன்று நடக்கிறது. ஒரு பக்கம் பிஜேபி பக்கம் மடைமாற்றுவதற்கும், ஓ அங்கு அந்த பிஜேபியை பிடிக்காதவர்களை நாம் தமிழர் பக்கம் மடைமாற்றுவதற்குமான ஒரு மறைமுகமான வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி வீராவேசம் பேசிக்கொண்டு அவர் வந்து தனக்குரிய பலத்தை அறியாமல் தனக்குரிய பலவீனத்தை பலம் என்று நினைத்து கொண்டு அவர் செயல்பட்டு கொண்டு வருகிறதன் காரணமாக கண்டிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கியில் ஒரு மிகப்பெரிய சேதாரத்தை ஏற்படுத்துவதற்கான அடிப்படை ஆழமான வேலைகள், சதி வேலைகள் அண்ணா அண்ணாமலை தலைமையிலே இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் அவர்கள் மகாராஷ்டிராவிலே செய்தார்கள், ஹரியானாவிலே செய்தார்கள், இனிமேல் பல்வேறு மாநிலங்களில் பீகாரில் செய்தார்கள். எனவே இப்படி இந்த இந்த வேலைகளை, இந்த சோசியல் இன்ஜினியரிங்கை இந்த கீழ்மட்ட லெவலில், மே மேக்ரோ லெவலில், மைக்ரோ மேக்ரோ லெவலில் வந்து ஹிந்துத்துவா என்ற சோசியல் இன்ஜினியரிங், மைக்ரோ லெவலில் வந்து ஜாதி என்ற அடிப்படையில் சோசியல் இன்ஜினியரிங், இந்த பிளவுகளை ஏற்படுத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலுவிழக்க செய்வதற்கான அனைத்து வேலைகளையும் பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு அருமையாக தளம் அமைத்து கொடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எனவே கண்டிப்பாக மூன்றாம் இடத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தள்ளுவதற்கு எடப்பாடி பழனிசாமி மோடி அமித்ஷாவிடம் எழுதி கொடுத்து விட்டு வந்திருக்கிறார் என்றுதான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை இவர் செய்கிறார். மாண்புமிகு அமித்ஷா அவர்களை அவர்களை பற்றி, அம்பேத்கரை பற்றி அவர் செய்த கேலி, கிண்டல், ஆணவ தொனி, அதிகார திமிர், இதையெல்லாம் தட்டி கேட்கக்கூட வக்கில்லாத வகையில்லாத நிலைமைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சென்று விட்டது என்று நினைக்கும் பொழுது உண்மையிலேயே பரிதாபகரமான நிலைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் பொழுது பிஜேபிக்கு ஓட்டு ஓட்டளிப்பவர்கள் பிஜேபி அடிமைக்கு ஓட்டு போடுவாங்களா? பிஜேபிக்கு ஓட்டு போடுறவங்க பிஜேபி அடிமைக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? அதுக்கு டைரக்டாக பிஜேபிக்கு ஓட்டு போட்டுடலாமே, அந்த நினப்பு வரத்தனை செய்யும். எனவே வந்து பிஜேபியை எதிர்க்க வக்கில்லாமல், துணிவில்லாமல், எதிர்த்து பேசக்கூட சக்தி இல்லாமல் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இடம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக ஒரு கடைசி கையெழுத்தை சந்திக்கும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கடைசி கையெழுத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போடுவார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன். அதை அதை நோக்கித்தான் அவர் அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒத்துதக்கூடிய அமைச்சர்களும் இரண்டாம் கட்ட அமைச்சர்களும் அதற்கு ஒத்துது கொண்டிருக்கிறார்கள். எனவே இது வந்து அதிமுகவின் கடைசி கையெழுத்து போடப்படும், மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படக்கூடிய நிலைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இவர்கள் அழைத்து செல்வார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன்.
டிடிவி தினகரன் சொல்றாரு, பாஜக கூட்டணிக்கு அதிமுக வர வேண்டும், வர வரவில்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அதிமுக அழிந்து விடும் அப்படின்ற ஒரு கருத்து சொல்றாரு. டிடிவி தினகரன் இப்படி பேசுறது எப்படி பாக்க?
டிடிவி தினகரனுக்கு தானே அண்ணாமலை வந்து வாக்கு கொடுத்துருக்காரு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிடுங்கி டிடிவி தினகரனிடம் கொடுப்பேன், டிடிவி தினகரனிடம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொடு ஒப்படைக்கப்படும் என்று வாக்கு கொடுத்தவர் அண்ணாமலை. எனவே அந்த நப்பாசையில் ஒருவேளை அண்ணாமலை இது வந்து என்னமோ பலாப்பழம் மாதிரி தொங்கிட்டு இருக்கேங்க, அதை பிடுங்கி அப்படியே தூக்கி டிடிவி தினகரனிடம் கொடுத்து விடுவார் அண்ணாமலை என்று நப்பாசையில் டிடிவி தினகரன் இருக்கிறார். டிடிவி தினகரனுக்கு அல்வா கொடுக்கக்கூடியதில் பெரும் வலிமை பெற்றவர் அண்ணாமலை.
டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்கள் தங்கள் முகவரியை இழந்து அண்ணாமலையின் பின்னால் செல்லும் பொழுது கண்டிப்பாக இவர்கள் முகவரியற்றவர்களாக மாறிவிடுவார்கள். அதற்கு எடப்பாடி எவ்வளவோ மேல் என்ற நிலைமைக்குத்தான் இவர்கள் தங்களை அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தங்கள் முகவரியை இழந்து, தங்கள் மதிப்பை இழந்து, இவர்கள் பிஜேபி பின்னால் காவடி தூக்கி கொண்டிருக்கிறார்களே ஒழிய, இவர்கள் இவர்களுக்கான அந்த வாக்கு வலிமையை ஒட்டுமொத்தமாக பிஜேபியுடன் சரண்டர் செய்வதில் செய்த செய்தவர்கள் இவர்கள் இருவரும், டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் அவர்களும். எனவே இவர்கள் இருவருக்கும் அந்த பிஜேபி பக்கம் நிற்கும் வரை இவர்களுக்கு அந் தமிழகத்திலே எந்த விதமான மதிப்பும் கிடையாது, மரியாதையும் கிடையாது என்ற நிலைமை கூடிய சீக்கிரம் ஏற்படும். எனவே இவர்கள் யார் பிஜேபி ஆதரிப்பது என்பதில் இந்த மூவருக்கும் இடையிலே மிகப்பெரிய போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது, அதாவது சங்கியை கூட நம்ம என்னன்னு ஏத்துக்கலாம், ஆனா சங்கிக்கு ஒரு அடிமை இருக்கான்னா அவனை எப்படி ஏத்துக்கிறது? சங்கி சங்கிகளை கூட நம்ம வந்து ஏத்துக்கலாம், ஆனா சங்கிக்கு அடிமையா இருக்கிறது இவர்களுக்கு சுகம் என்று சொன்னால் இவர்களை எல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்வது? டிடிவி தினகரன் அந்த ரகத்தை சேர்ந்தவராக மாறிவிட்டார். எனவே தனது சுய நலன்களுக்காக, சுய லாபத்திற்காக, தனது தனது மேல் இருக்கும் வழக்குகளுக்காக இவர்களெல்லாம் வந்து பிஜேபியுடன் தங்களை அடிமைப்படுத்தி தங்களை அடகு வைத்து இன்றைக்கு அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையே இன்றைக்கு தாரை வார்க்கக்கூடிய நிலையில் இவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் பொழுது உண்மையிலேயே மிகவும் வருந்தத்தக்க விதத்தில் இருக்கிறது. இவர்களெல்லாம் இவர்களை பார்க்கும் பொழுது எப்படி மக்களுக்கு அண்ணா அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்? எப்படி வரும்? இவர்களுக்கு என்ன நிலையிலே இவர்களை பொதுமக்கள் இவரிடமிருந்து நார்மலாக வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறுபான்மையின வாக்குகள் வந்து இருபது சதவீதம் இருக்கும். இருபது சதவீதத்தில் பாதி வந்து திமுகவுக்கு போகும், பாதி ஏடிஎம்கேக்கு வரும் நார்மலாக. இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக திமுக பக்கம் போயிடுச்சு, அது இவங்ககிட்ட கிடையாது. இவங்களால் அதை திரும்பி எடுத்து எடுக்க முடியாது. ஏன்னா இவர்கள் பிஜேபி காரர்களை விட பிஜேபிக்கு அடிமையாக இருக்க இருப்பதில் பெருமைப்படுகிறவர்கள். இவர்கள் எப்படி பிஜேபியுடன் கூட்டணி இல்லை என்று சொல்லிக்கொண்டே பிஜேபி எதிர்த்து கூட பேச திராணியற்றவர்கள், வக்கற்றவர்களை இவர்களை எப்படி மக்கள் நம்புவார்கள்? எப்படி நம்புவாங்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரு அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார், அம்பேத்கரை ஏளனப்படுத்தி பேசியிருக்கிறார் ஹோம் மினிஸ்டர். அவரது பெயரை சொல்லி கூட உனக்கு சொல்லுவதற்கு தைரியம் இல்லை என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி எங்கிருந்து அவர் அவரை நம்புவார்கள்? எப்படி கிரெடிபிலிட்டி வரும் அவருக்கு? என்ன கிரெடிபிலிட்டி இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். இவரை நம்பி எப்படி வாக்களிப்பார்கள்? இவர் நம்ம இவரை நம்பி வாக்களித்தால் சிறுபான்மை மக்களை கொண்டு பிஜேபியிடம் ஆர்எஸ்எஸ் இடம் அடகு வைத்து விட்டு சென்று விடுவார், விடமாட்டார் என்பதற்கு என்ன நிச்சயம்? விடமாட்டார் என்பதற்கு என்ன நிச்சயம் இருக்கிறது சொல்லுங்க பார்ப்போம். அதனால வந்து இவர்களை எல்லாம் வந்து இவர்கள் போடக்கூடிய வேஷங்கள், இவர்கள் போடக்கூடிய இது வந்து இவர்கள் அதிமுக எப்படி மீட்பது சொல்லுங்க பாப்பா. நான் வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நீங்கள் வந்து இவரை கூட நீங்கள் வந்து எம்ஜிஆருடைய பிஏ மகாலிங்கம் அவர்களை பேட்டி எடுத்தீர்கள், நீங்கள் எடுத்திருக்கீங்க. எம்ஜிஆருடைய ம பிஏ மகாலிங்கம் பதினைந்து ஆண்டு காலம் எம்ஜிஆரை கண்ணும் கருத்துமாக இரவு பகல் பாராது அவரோடு இருந்து பயணித்தவர். அவர் அவரோடு இருந்து அவர் பல்வேறு சரித்திர சான்றுகள் சம்பவங்களை அவர் தன்னடக்கத்தை கொண்டவர் அவர். இன்றைக்கு அவர் வந்து ஒரு கடன் பட்டு கலங்கி நிற்கிறார், கண்ணு தெரியல, ரெண்டு கண்ணு தெரியல, கலங்கி நிற்கிறார். இன்னைக்கு அவரை வந்து அவர் அவரை என்னன்னு கூட கேட்கக்கூட நாதியற்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எம்ஜிஆர் கொடுத்து கொடுத்து சி சிவந்த கரத்துக்கு சொந்தக்காரர். அந்த கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்துக்கு சொந்தக்காரரான எம்ஜிஆர் பிஏவாக இருந்த, தனிப்பட்ட உதவியாளராக இருந்த திரு மகாலிங்கம் அவர்களது நிலைமை இன்றைக்கு இவர்களுக்கு தெரியுமா? எம்ஜிஆரை பார்க்காதவர் தானே அந்த எடப்பாடியும் ஓபிஎஸும். எம்ஜிஆரிடம் எம்ஜிஆரை பக்கத்தில் நின்று கூட பார்க்காதவர்கள் தானே இவர்கள் இருவரும். இவரிடம் இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எம்ஜிஆர் உருவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எம்ஜிஆர் உருவாக்கி கொடுத்த இரட்டை இலை, எம்ஜிஆர் உருவாக்கி கொடுத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய தலைமைச் செயலகம், எம்ஜிஆர் உருவாக்கி கொடுத்த அதிமுக என்ற சொத்து, எம்ஜிஆர் உருவாக்கி கொடுத்த தொண்டர்கள், இத்தனையும் எம்ஜிஆரே பார்க்காதவர்களிடம் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு சிக்கி சீரழிந்து அதை பிஜேபியுடன் அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எம்ஜிஆரோடு இருந்த பதினைந்து ஆண்டு காலம் இருந்த அந்த மகாலிங்கம் இன்றைக்கு கடனில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார். வாங்காத கடனுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டதுக்கு கடனில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார். அவரையே காப்பாற்ற முடியாதவர்கள் இவர்கள் எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றுவார்கள்? இவர்கள் எப்படி தமிழக மக்களை காப்பாற்றுவார்கள்? இவரிடம் பணம் இல்லையா? நூறு கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி என்று புழங்கக்கூடிய பணத்தை ஒவ்வொரு அமைச்சர்களும் மடியில் கட்டி வைத்துக் கொண்டு, கொள்ளையடித்த பணத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிஜேபியிடம் அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எம்ஜிஆரோடு இருந்தவருக்கு ஏற்பட்ட நிலைமையை இவர்கள் கண்டுக்கவே இல்லை அப்படின்னா இவர்கள் எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பார்கள்? இவர்கள் எப்படி வந்து தமிழக மக்களை கடலிலிருந்து மீட்பார்கள்? சொல்லுங்க பாப்போம், எப்படி மீட்பாங்க? இவங்க மேல எப்படி நம்பிக்கை வரும்? என்ன நம்பிக்கை இருக்கு? அப்ப இவர்கள் போடுவது செயல்வது எல்லாம் வேஷம். எம்ஜிஆர் என்று பேசுவது வேஷம், ஜெயலலிதா என்று பேசுவது வேஷம். இவர்கள் தங்கள் பணத்தை, தாங்கள் சம்பாதித்த சொத்துக்களை காப்பாற்றுவது, தங்கள் வாரிசுகளுக்கு சேர்த்த சொத்துக்களை எப்படி பாதுகாப்பது, கோடிக்கணக்கான சொத்துக்களை எப்படி பாதுகாப்பது என்ற ஒரே நோக்கத்தின் காரணமாக எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு இவர்கள் சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இவர்களை தமிழகம் ஒருபோதும் மன்னிக்காது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள்.
ஓபிஎஸ், இபிஎஸ் அப்புறம் கே சி பழனிசாமி, புகழேந்தி இவர்களுடைய தரப்பெல்லாம் நாளைக்கும் நாளை மறுநாளும் தேர்தல் ஆணையத்தில் ஆஜராகி இரட்டை இலை தொடர்பாக விளக்கம் அளிக்க இருக்கிறார்கள். எல்லாம் எடப்பாடி கிட்ட முடிஞ்சிருச்சு, அவர்கிட்ட போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறப்போ மறுபடியும் எல்லாம் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு. என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
இது பிஜேபியின் சித்து விளையாட்டுகளில் இதுவும் ஒன்று. கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு ஒத்துவரவில்லை என்று சொன்னால் அவரிடமிருந்து இரட்டை இலை முடக்கப்படும். இரட்டை இலையை முடக்கினால் மட்டுமே இந்த இருபது சதவீத வாக்குகளை இப்பொழுது வைத்திருக்கக்கூடிய இருபது சதவீத வாக்குகளையும் பிரிக்க முடியும். எனவே கூடிய சீக்கிரம் அந்த இரட்டை இலை முடக்கப்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகத்தான் எனக்கு தெரிகிறது. அதற்கான களத்தை எடப்பாடி பழனிசாமி அமைத்து கொடுத்திருக்கிறார். களத்தில் இறங்கி விளையாடுவதற்கு புகழேந்தி, கே சி பழனிசாமி எவ்வளவோ முயற்சி எடுத்தார்கள். ஒற்றுமையை கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சி எடுத்தார்கள். ஒற்றுமையை கொண்டு வந்தால் முப்பது சதவீத வாக்கு அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றாக சேர்ந்தவுடன் முப்பது சதவீத வாக்கு முப்பது சதவீத வாக்கு வரும் என்ற உணர்வு பெர்செப்ஷன் கிரியேட் ஆனாலே அனைத்து கூட்டணி கட்சிகளும் பிஜேபியிடமிருந்து இங்கே ஓடி வந்துவிடும். ஸோ அந்த ஒற்றுமை அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒற்றுமை என்ற ஒரு வார்த்தை வந்தால், அந்த ஒற்றுமை என்ற வார்த்தை வரும் பொழுது முப் இருபது இருபத்தி மூணு சதவீத வாக்கு வங்கி முப்பது சதவீதமாக மாறும். அந்த முப்பது சதவீத வாக்கு வங்கி மாறினால் இன்னும் ஒரு சில ஸ்ட்ராட்டஜியை செய்தால் கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பாதையை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வாய்ப்பை பரிசீலிக்க மறுக்கிறார் எடப்பாடி. இந்த வாய்ப்பை புறந்தள்ளுகிறார் எடப்பாடி. இந்த வாய்ப்பை காலில் போட்டு மிதிக்கிறார்கள் டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் அவர்களும். இதை புற காலில் போட்டு மிதித்து பிஜேபிக்கு அடிமையாக அவர்கள் கிடக்கிறார்கள். எனவே இதற்கு காரணம் எடப்பாடி மட்டுமல்ல, இதற்கு காரணம் டிடிவி தினகரனும் தான், இதற்கு காரணம் ஓபிஎஸும் தான், இதற்கு காரணம் சசிகலாவும் தான். இவர்கள் எல்லாரும் சேர்ந்துதான் அதிமுகவை பிஜேபியிடம் அடகு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இவர்கள் அத்துணை பேரையுமே ஒரு தூக்கி எறிந்து ஒரு புது ரத்தத்தை பாய்ச்சக்கூடிய நிலை வந்தால் மட்டுமே அதிமுக காப்பாற்றப்படுமே ஒழிய வேற வாய்ப்பே இல்லை. இவர்கள் ஒளிந்த பின்பு, இவர்கள் தோற்ற பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்கள் மூன்றாம் இடத்திற்கு நான்காம் இடத்திற்கு தள்ளப்பட்ட பின்பு இவர்கள் கண் விழித்து பார்க்கும் பொழுது இவர்களிடம் இரட்டை இலை இருக்காது, இவர்களிடம் அதிமுக இருக்காது, இவர்களிடம் எம்ஜிஆர் உருவாக்கிய அந்த கட்சி இருக்காது. அந்த நிலைமைக்குத்தான் இவர்கள் அனைவருமே சேர்ந்து பிஜேபியுடன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அடகு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இவர்கள் இதை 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 வந்து லாகவமாக பிஜேபி செய்கிறது. ஒரு பக்கம் அண்ணாமலையை தூண்டிவிட்டு ஏடிஎம்கே வாக்குகளை பிரிக்கிறது. ஏடிஎம்கே என்னுடைய சோசியல் இன்ஜினியரிங் மூலமாக, விளக்கு பூஜையின் மூலமாக கிராமம் தோறும் இதை இதை வந்து உடைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் மேலே இருந்து பிஜே பிஜேபி மோடி அண்ட் அமித்ஷா வகையரா எடப்பாடியை கண்ட்ரோல் ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக ஆப்ரேட் பண்ணி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்றுமில்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இவர்கள் அனைவருமே பிஜேபியினுடைய அந்த விளையாட்டிற்கு பலிகடாக அதிமுகவை ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே இவர்களால் இந்த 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 கேஸ் கூட ரெட்டலை கேஸ் கூட நாளைக்கு ரெட்டலை முடக்கத்திற்கு வழிவகுக்கும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை பதவிக்கும் ஆபத்து இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எடப்பாடி பழனிசாமி ரெட்டலையை முடக்கியாச்சு. எடப்பாடி பழனிசாமி இருந்தானே போனான்னே, எங்க தோக்குற கட்சியில் அவர் பொதுச் செயலாளராக இருந்தாருன்னா தோக்கக்கூடிய கட்சியில் தன் கட்சிக்காரர்களே தக்க வைத்துக் கொள்ள முடியாத ஒரு பொதுச் செயலாளர் அவர் வந்து இருந்தான்னா போனான்னா பதினெட்டரை பர்சன்ட்டு அங்கே இருபத்தி மூணு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் தான் வாக்கு வித்தியாசம் இருக்குது ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும். அதை ஸ்பிளிட் பண்ணி தூக்கியாச்சு அப்படின்னா எடப்பாடி மூன்றாம் இடத்துக்கு போன பிறகு அப்புறம் Edappadi there is no significance, A D M K there is no significance. ஏடிஎம்கேக்கு எங்கே எங்கே வேலை இருக்குது? அப்போ அந்த வே அதை அதை செய்வதற்கு பிஜேபி தயாராக இருக்கிறது, அதை செய்வதற்கு அண்ணாமலை தயாராக இருக்கிறார், அதை செய்வதற்கு மோடியும் அமித்ஷாவும் தயாராக இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒத்துவதற்கு இவர்கள் சொல்வது போல நடப்பதற்கு எடப்பாடி தயாராக இருக்கிறார். இவர்கள் சொல்வதால் நடத்துவது நடப்பதற்கு ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் தயாராக இருக்கிறார்கள். எனவே இவர்கள் ஒட்டுமொத்தமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இவர்கள் அடகு வைத்து விடுவார்கள்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி sir.
Thank you thank you.